சதேவ லக்னம் சுதினந்த தேவா தாராபலம் சந்திரபலந்த தேவா லக்ஷ்மி பதேகே. அவனை தான் கூப்பிடணும். போனவனுக்கு தர்ப்பணம் பண்ணேன் நேற்றுக்கு. அபவித்திர பவித்ரோவா சொன்னியே, ஸ்மரேத்து புண்டரிகாட்சம் சபாக்யா பேந்திர சுச்சிகி மானசம் வாச்சிகம் பாபம் கர்மணா சமுபார்ச்சிதம் ஸ்ரீராமஸ்மரணே நைவா விபோகதிகி ந சம்சயகா ஸ்ரீராமா ராம ராமா திதிர் விஷ்ணு ததாவாரக நட்சத்திரம் விஷ்ணுரேவச்ச யோகச்ச கரணஞ்சைவ சர்வம் விஷ்ணுமயம் ஜெகத்து ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தா. அவனை தான் கூப்பிட்டான். நீ எந்த தெய்வத்தை வணங்கினாலும் அவன்கிட்ட தான் போய் சேரும். காமம் யாவையும் தருவது. ஆம், நீ எதற்கேள அவன் தான் எங்கும். நம்மாழ்வார் ரொம்ப என்ன சொன்னார். அவன் இரண்யம் கேட்டான், நீ சொல்கிற நாராயணன் எங்கும் உளன்னு கேட்டான். தமிழை ஆனாவனாலாம் உயிர் எழுத்துன்னா, இக்கு இங்கெல்லாம் மெய் எழுத்துன்னா, இப்போ மற்ற எழுத்தெல்லாம் பொய் எழுத்தா ஏன்னா அதை மட்டும் மெய் எழுத்துனா அது மெய்யை உணர்த்தும். எங்கு உளன்னு கேட்டான். பிரகலாத ஆழ்வார் ஒரு மெய்யெழுத்து தான் சேர்த்தார், எங்கும் உளன். நம்மாழ்வார் தமிழப்பார், எங்கும் உளன். அவன் கேட்குறான், நீ சொல்கிற நாராயணனை பெருமை என்ன சந்தியே, இந்த உலகத்தில் சக்கல ஜீவனையும் படைச்சது அவன்தான். சக்கல ஜீ நீங்கள் பாருங்கள், ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு வேலை பார்க்குறது, ஒவ்வொருத்தருக்கும் சம்பளம் தரான், கொள்ள குறைவிலன். இப்போ நம்ம ஒருத்தருக்கு கொடுக்குறோம், நம்ம இப்போ பத்தாயிரம் ரூபா ஒருத்தருக்கு தரோம், ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு தரோம், நம்ம பேங்கில் குறையும். அவன் அப்படி கிடையாது, எல்லாருக்கும் கொடுக்குறான், அவனுக்கு இருக்குது. அவன் எங்கேருந்து கொடுக்குறான்னு தெரியல, எல்லாருக்கும் கொடுக்குறான். அவாவா பார்த்த உத்தியோகத்துக்கு ஏற்ப தரான். செய்கிறான்னு நல்லா யோஜனை பண்ணிப்பார். நீ கடக்கோடி வரைக்கும் போய்ப்பார், கன்னியாகுமரிலேருந்து காஷ்மீர் வரைக்கும், அப்புறம் வெளிநாட்டுக்கெல்லாம் போகலாம். நீ அங்கேயே போக வேண்டாம், உங்கள் tirunelveli க்குள்ளே பார். எல்லாரையும் போய் கார்த்தால சூரியோதயத்திலேருந்து அஸ்தமனம் ஆயிடுச்சு. ஒரு வேளை சாப்பிடாமல் இருந்தானான்னு போய் கேட்டுட்டு வா, யாராவது ஒருத்தனை உப்பு கட்டுவா. எல்லாரும் சாப்பிடுவான் சார், எப்படி சாப்பிடாமல் இருப்பான்? பசிக்கிற அவன் தான் நடத்துகிறான், பிச்சை எடுக்கிறான், போய் யாரோ போடுறான். என்ன மாதிரி ஒரு ஜோசியம் சொல்லுவான், பிச்சைக்காரன் பத்து பேருக்கு தயிர் சாதம் கொடுன்னு. பூர்மை பத்தியா? ஆ, என்ன தெரிஞ்சுக்கோ நீ. அதனால சகல ஜீவன், ஒரு நாய் கூட சாப்பிடாம இருக்கா போய் பார்த்துட்டு வா, ஒரு பூனை சாப்பிடாம இருக்கா பார்த்துட்டு வா. நான் சொல்கிறது, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் நான் எட்டாம் கிளாஸ் படிக்கிறேன். எங்கள் அப்பா நல்லா ஜோசியம் பார்ப்பார். அவர்கிட்ட ஜோசியம் பார்க்க ஒருத்தர் வந்தார். அவர் அந்த செட்டியாருக்கு எங்கள் அப்பாட்ட ஜோசியம் பார்த்து பார்த்து அவருக்கே ஜோசியம் வந்துருத்து. அவரும் ஜோசியம் பார்ப்பார். அவர் பெரிய பிஸ்னஸ்மேன். அவர் கொஞ்சம் அப்போ சிரமம் வந்துருத்து. ஏழரை சனி, சனி தசை, சனி புக்தி, என்னெல்லாம் சனி உண்டோ அம்பிட்டு வந்து இன்னும் ஞாபகம் இருக்குது.
அவர் செட்டியார் வந்து அவர் ஜாதகம் தான் எங்கள் அப்பாவுக்கு மனப்பாடமே. என்ன செட்டியார் ஏழரை சனி. அவர் எங்கள் அப்பாவை சொல்கிறதுக்கு முன்னாலே என்னெல்லாம் பரிகாரமும் பண்ணிவிட்டார். எங்கள் ஆற்றுல சமஸ்கிருத ஸ்லோகம், தமிழ் எல்லாமே இருக்குது, இங்கிலீஷ் மேகசின் எல்லாம் வருது. அந்த மாதம் ஒரு இங்கிலீஷ் மேகசினில் இந்த மாதிரி கஷ்டம் வந்தால் பரிகாரம் என்னன்னு போட்டிருக்கான். அப்பத்தான் எங்களுக்கு படித்து காமிச்சார். எங்கள் அப்பா கூப்பிட்றாரு, எட்டாம் கிளாஸ், இந்த மேகசின் எடு, செட்டியாருக்கு படி அப்படின்னு இங்கிலீஷ் படித்து அது என்ன போட்டிருக்கான்னு தெரியுமா? பரிகாரம் சனி தசை, சனி புக்தி, ஏழரை சனி, இப்படி சனியனும் இருக்கான் அவர்கிட்ட. அதில் என்ன போட்டிருக்கான் தெரியுமோ? சனிக்கிழமை சனிக்கிழமை பூரி பொரித்து உருளைக்கிழங்கு வச்சு கருப்பு நாய்க்கு போடணும். பார், செட்டியார் நாலு வாரம் கருப்பு நாயை தேடினார் பார். அவர் அதை போட்டு சரியாயிடுத்து அவருக்கு. இதில் வேடிக்கை ஏன் இதை சொல்கிறேன்னா, நாயாக பிறந்தாலும் கருப்பாக இருக்கணும். கருப்பு நாய்க்கு பூரி உருளைக்கிழங்கு பாத்தியா நீ, உனக்கு எனக்கு கிடைச்சதா? நம்மாத்து மாமி என்ன சொல்கிறா, உருளைக்கிழங்கு வாயு சாப்பிடாதேங்கிற. புரியுறது? நாய்க்கு அதெல்லாம் இல்லை, எல்லாம் ஒத்துக்கும். நம்ம நமக்கு நீ தெரிஞ்சுக்கோ, பகவான் எப்படி படைச்சிருக்கான் பாரு, எல்லாத்தையும் கொடுத்துருக்கான், டாக்டரையும் படைச்சிருக்கான். கையை பிடிச்சி நமக்கு அவனுக்கு சம்பந்தமே கிடையாது. இதை சாப்பிடாதே அதை சாப்பிடு, புரியுது? நம்மளால் சாப்பிட முடியும் பற்றி. ம் பூலோகத்தில் டாக்டர் விஞ்ஞானத்தை விஞ்ஞானப்படி டாக்டர் இதெல்லாம் ஒத்துக்காதுன்னு சொல்கிறானோ, அதை நமக்கு சாஸ்திரிகள் செத்து போனோன்னு ஒத்துக்குங்கிறோம். புரியுது? எது ஒத்துக்காது? வாழைக்காய், கொத்தரங்காய், சேப்பங்கிழங்கு வாயு சாப்பிடாதேங்கிறான். இதுதான் திவசத்துக்கு பண்ணணுங்கிறான். இப்போ உசுரோடு இருக்கிற போது எது ஒத்துக்கலையோ செத்து போனால் ஒத்துக்கிறது. இப்போ அதனால் நம்ம உடனே எதையா பிடிக்கும்னு சொன்னால் செத்து போக வேண்டியது. அதில் என்னடா கஷ்டம்னா, இது உசுரோட இருக்க சாப்பிட்டாலும் செத்து போகிறோம். அதில் வேடிக்கை திவசம் பண்ண போது வாழைக்கிழங்கு பண்ணு, வாழைக்காய் கொத்தரங்காய் சேப்பங்காய் பண்ணுங்கிறான். அதை சாப்பிட பிராமணன் வரணும், அவனுக்கு ஒத்துக்க வேண்டாமா? இது எவ்வளவு கஷ்டம் பாருங்க. எப்படி இதைத்தான் சொல்கிறான், காமம் யாவையும் தருவதும். அவன் கேட்குறான், என்னால் காண முடியுமா நீ சொல்கிற நாராயணனே?
அவன் சொல்கிறான், தந்தையே, இந்த என்னால்ங்கிறது போனால் அவன் தன்னால் வருவான். அவன் யான் எனது என்னால் எல்லாருக்கும் இருக்குது. நான் இதை பார்க்க முடியுமா? நான் ஆ யான் எனது அன்றைக்கே சொன்னேன் வாலி மோட்சத்தில் எல்லாருக்கும் இருக்குது. நான் யார் தெரியுமா? இரண்யம் மாதிரி. நான் அதில் இருந்தேன், நான் இதில் வேலை. சரி, எவ்வளோ பெரிய உத்தியோகத்தில் இருக்கேன் சார், அறுபதானா ஆற்றுக்கு போகணும். ம் இன்னையோட உன் உத்தியோகம் சரின்னா மறுநாள் போனால் சீட்டு மதிக்காது. புரிஞ்சுதே உனக்கு? தெரிஞ்சுக்கோ. ஆமாம், நீ தெரிஞ்சுக்கணும் எல்லாரும். என்னால் அதுதான் சாப்பாட்டிலே வேதாந்தம் வச்சுருக்கான் நமக்கு. சாப்பாடு சும்மா, அதனால தான் பகவானை நைவேத்தியம் மட்டும் சாப்பிட்றோம். சாப்பாட்டில் என்ன வேதாந்தம் வச்சுருக்கா பார். சாதம் போடுறா, சாதம் போட்டோன்னே என்ன விடுறா நமக்கு? குழம்பு. அதுக்கு பேர் ஏன் குழம்புன்னு பேர் தெரியுமோ? அதில் தான் இருக்கு. தான்கிற கர்வம் இருந்தால் குழப்பம் இருக்குன்னு அர்த்தம். புரிஞ்சுதா? வெண்டைக்காய் தான், கத்திரிக்காய் தான் முடியும். வெண்டைக்காய் குழம்பு. குழம்பு சாப்பிட்ட உடனே சாதம் போட்டு நமக்கு என்ன விடுறா? ரசம். ரசம்னா என்ன? தெளிவு. குழப்பம் நீங்கியாச்சுன்னா தெளிவு. புரியுதா? அதுதான் அதுக்கு பேர் ரசம். அதுக்கப்புறம் என்ன சாப்பிட்றோம்? மோர். மோர் சாத்துக்கு தொட்டுக்க ரசம் விட்டுக்கணும். தெரியறதா? என்ன தெளிவாயிட்டோம் இல்லையோ? சில கிறுக்கம் இருக்கா, வண்டெல்லாம் எடுத்து போடுமா, தலையில் கரண்டியைத்தான் போடணும். மோருஞ்சாத்துக்கு தொட்டுக்க ரசம் விட்டுக்கணும். தெரிகிறதா உனக்கு? எனக்கு எப்படி தெரியுங்கிறியா? ராஜாஜியை தான் விட்டுப்புறோம். அது படித்ததுலேருந்து நானும் விட்டுக்கிறேன். ராஜாஜி மாதிரி மூளை வந்ததோ என்னவோ தெரியல. அதனால் நீ இன்னிலேருந்து கதை கேட்குறவங்கள ரசம் விட்டுக்கோ, மோருஞ்சாத்துக்கு தெளிவாக விட்டுக்கணும், வண்டலாக விட்டுக்கப்படாது. தெளியணும். தெளிஞ்சு போயாச்சுன்னா அப்புறம் தெளியணும் இல்லையோ? எதுக்கப்புறம் திருப்பி ரிட்டர்னு குழப்பத்துக்கு வரணும்? தெளிஞ்சாச்சு. ஆ, அவனுக்கு தெளிவால யாருக்கு? இரண்யனுக்கு. நீ சொல்கிற நாராயணன் பெருமை என்ன? இந்த கடவுளை காட்டுன்னா காட்ட முடியாது. இப்போ பால் இருக்குது, நல்லா ஒரு லிட்டரு பசும்பால் வாங்கி முந்திரி பருப்பு, ஏலக்காய், பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, குங்குமப்பூ போட்டு சுண்டை காய்ச்சி கொண்டு வந்தாரா, குடிக்க போகிறோம். அதில் என்னெல்லாமோ கலந்துருக்கான்னு தெரியறது. பாலை பார்க்குற போது ருச்சி தெரியலை, ருச்சிக்கிற போது பால் கண்ணுக்கு தெரியல. இப்போ இங்கே போகிறது பால் தெரியுமோ? அந்த தொண்டைக்குழியில் விழுற போது ருச்சிக்கிறோம் அப்படின்னு. அப்போ பால் கண்ணுக்கு தெரியல, பாலை பார்க்குற போது ருச்சி தெரியல. அதுதான் கடவுள். கடவுளை காட்டுங்கிற. இப்போ நான் தான் ஒரு லிட்டர் பாலை வாங்கி பண்ணேன்னு இப்படி பாலை ஊற்றிக்கிற போது பாலை பார்க்கணும்னு இப்படி கத்தியை வச்சு கிழிச்சு பார்த்தேன்னு வச்சுக்கோ, அப்புறம் நான் பால் ஊற்றிக்க முடியாது.
அப்புறம் வெங்கிட்டு தான் ஊற்றணும். புரிஞ்சுதா உனக்கு? தெரிஞ்சுக்கோ. ஆமாம், ட்ரெயினில் போகிறோம், எவ்வளோ வேகத்தில் போகிறோம் தெரியுமா? குதிச்சு பார்த்தா தெரியும். போய் இறங்கினோடனே தெரியறது இவ்வளோ கிலோமீட்டரில் வந்தான்னு. ஏரோப்ளேனில் உட்காந்து பாரு, எங்கே போகிறான்னே தெரியாது, இப்படியே இருப்போம். ம் ஆம், அது தெரியறதா ஏதாவது? எத்தனையோ அடி உயரத்தில் பறக்கிறான். கடவுள் இருக்காரான்னு காட்டுங்கிறான். கடவுள் இருக்காரான்னு காட்டுங்கிறவனை பிளேனில் உட்கார வச்சு இப்படி ஆட்டினா தெரியும். அப்போ ஆ அப்புறம் கடவுள் எங்கே இருக்காரு தெரியுமா உனக்கு? ஆமாம், எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். கடவுளை காட்டு, கடவுளை காட்ட முடியாது. கடவுளை காட்டினா நீ நம்ப மாட்ட. ஆமாம், அது தெரிஞ்சுக்கோ. இப்போ நீ ramayanam தினம் கேட்குற, நாளைக்கு அடுத்தால அஞ்சு மணிக்கு ராமர் கோதண்ட பாணியாக வந்து காட்சி தராருன்னு வச்சுக்கோ. உனக்கு மட்டும் நீ உடனே ஆத்துக்காரி எழுப்பி இங்கே பாரு ராமர் வந்திருக்கார் அப்படின்னு அவர் சொல்லுவா. இதுக்கு தான் இந்த திருச்சி கல்யாண கதைக்கு போகாதே சொன்னேன்பா. சரி, அவளுக்கு மட்டும் காட்சி கொடுத்து உனக்கு கொடுக்கலன்னு வச்சுக்கோ, இது கால வேளையிலே பிச்சைக்கார பையெல்லாம் வந்துட்டான்பா. பத்தியா, அவ்வளோ தூரம் பகவான் வந்துருவான்னா. அவன் யார்? திரியமாகி திரிகுணாத்மதாரிணே விரிஞ்சி நாராயண சங்கராத்மனே. சந்தியாவந்தன மந்திரம். தே தேயே சதா சவித்ருமண்டல மத்தியவர்த்தி நாராயண சரசி ஜாசன சன்னிஷ்டகா. தமிழை சொல்கிறான், மூன்றவன் குணங்கள், உருவம் மூன்று, சுடர்கொள் ஜோதி மூன்று, தோன்றலும் இடையும் ஈரும் தொடங்கிய பொருள்களுக்கெல்லாம் சான்றவனே. இதுவே வேத முடிவு. விரிஞ்சி நாராயண சங்கராத்மனே, மத்தியவர்த்தி நாராயண. பகவானுக்கு பேர் கேசவன்னு பேர். கா ஈசகா, கான்னா விஷ்ணு, ஆன் கான்னா பிரம்மா, ஆன்னா விஷ்ணு, ஈசன்னா சிவன். இந்த மூணு மார்க். அதான் திருவனந்தபுரம் படுத்துட்டு இருக்கார் பாரு. நாபியில் பிரம்மா, இந்த பக்கம் கீழே லிங்கம் இருக்கும். மூணுமா நான் தான் இருக்கேங்கிறான். அதனால தான் அந்த பெருமாளுக்கு பேர் கேசவன்னு பேர். புரிஞ்சுதா உங்களுக்கு? கேசவன். அதான் மூணுமா இருக்கான். தோன்றலும் இடையும் ஈரும். கேசவன் பொம்மநாட்டி கேசம் முடி எடுத்துக்கிறா பின்னிக்கிறதுக்கு. மூணு இழை எடுக்கிறா பின்னுறதுக்கு. மூணு இழை தானே எடுக்கிறேள்? அவளை கேட்டுக்கோங்க, மூணு தானே எடுக்கிறேள்? நான் பாட்டுக்கு இது விவரம் தெரியாமல் சொல்லி tirunelveli யில் நாலு எடுக்கிறோங்க. அம்மா மூணு இழை தான், மூணு இழை எடுக்கிறா. பின்னிண்டே வரா. பின்னி முடித்த உடனே கண்ணுக்கு ரெண்டு தான் தெரியறது, மூணாவது எங்கே போச்சு? சர்க்கிள் ஆஃபீஸில் போய் சொல்லணும், மூணாவது இழையை காணும்னு. மூணா ரெண்டுமா இருந்து மூணாவதாக இருக்கா பகவான். புரியுறதா? விரி கேசவன மத்தியவர்த்தி நாராயண கா ஈசகா. புரிஞ்சுதா? அதான் அவனுக்கு பேர் கேசவன்னு பேர். ஆமாம், தோன்றலும் இடையும் ஈரும். பிரம்மா ஜனார்தனன் பரமசிவம் பிஜேபி.
புரியுறது? பிஜேபிக்காரர் தான் தெரியுறது. பிஜேபி தலைவர் யாருன்னா அமித்ஷா இல்லை, பிரகலாதன். அது தெரிஞ்சுக்கோ. ஆ, ரொம்ப பேருக்கு தெரிய மாட்டேங்கிறது. தெரியறதா உனக்கு? பிஜேபி திமுகன்னா தெரியுமா உனக்கு? திருமால் முதற்கடவுள் அப்படிங்கிற கொள்கை தெரியுமா உனக்கு? ஆமாம். திகான்னா தெரியுமா? திருச்சி கல்யாணராமன். புரிஞ்சுது? அதனால் இந்த தீக்காவில் வந்து சேருங்கள், சௌக்கியமாக இருக்கலாம். ஆ, அவன் இவ்வளவு சொல்லியும் கடைசியில் என்ன பண்ணா இரண்யகசிபு, என்னால் காண முடியுமா நீ சொல்கிற நாராயணன் இந்த தூணில் இருக்கானா? அவன் திக்விஜயம் போயிட்டு கட்டினான். ஒருத்தங்கிட்ட அந்த தூணுக்கு எப்போ போனான்னு. ஆ, அதான் முதல்ல வைகுண்டத்துக்கு போனானோ இல்லையோ பெருமாளை பார்க்க, பெருமாள் இவன் இதயத்தில் புகுந்தானோ இல்லையோ, இந்த தூணில் இருக்கானான்னு கை காமிச்சோன்னா கை வழியாக போயிட்டாராம். அதுதான் யாரையும் கையை காமிச்சு பேசப்படாது, புரிஞ்சுதா உனக்கு? நம்ம அப்புறம் அங்கே சிங்கம் வந்துடும். இந்த தூணில் இருக்கானான்னு கையை காமிச்சான். ஆ, அப்போ ஒருத்தன் கேட்டான், தூண்லேருந்து வர்ற வரைக்கும் அந்த சிங்கப்பெருமாள் தூணுக்குள்ளே உட்காந்து என்ன பண்ணாருன்னா, நம்புள்ள ஈட்டு வியாக்கியானத்தில் எடுத்தார், நெகத்துக்கு பாலிஷ் போட்டிருந்தாராம். முத முதல்ல நெகை பாலிஷ் கொண்டு வந்தது நரசிம்ம பெருமாள் தான். புரிஞ்சுதா உனக்கு? அப்போ இந்த தூணில் இருக்கானான்னா, தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான், ஆணிலும் இருப்பான், பெண்ணிலும் இருப்பான். இது எல்லா மொழியும் சொல்லித்து தமிழில் ஒரு படி மேலே போகிறான் கம்பன். சந்தையே ஒட்டச்சாணிலும் இருக்கிறான், இமயமலையிலும் இருக்கிறான், தூணிலும் இருக்கிறான், துரும்பிலும் இருக்கிறான். சந்தையே இந்த தூணில் இருக்கிறானா என்று கேட்டீர்களே, இந்த சொல்லிலும் இருக்கிறான் நான் கம்ப நாட்டு ஆழ்வார். சாணினும் உளன் ஓர் தன்மை அணுவினை சதகூரிட்ட கோணினும் உளன், மாமேரு குன்றினும் உளன் என்கின்ற தூணினும் உளன், நீ சொன்ன சொல்லினும் உளன் காணுதி மணிப்பூணினாய் கனகனும் நக்கான். தூணை பல தட்டி நானாம். அந்த தூணை அப்படி தட்டினோடனே என்னாச்சுன்னா சிரித்தது செங்கட்சியம். சிங்கம் சிரிச்சதாம். சிங்கம் வெளியில வரல, சிரித்து சிரித்தது <laughs> என்ற ஒரு சிரிப்பொலி கேட்டது. ஆரடா சிரித்தாய் சொன்ன அரிக்கொலோ வெளியே வாடா புறப்படடா என்றான். பிளந்தது தூணும், அங்கே பிளந்தது சீயம், ககனமூட்டையை கிழித்தது, சிங்கத்தலை ஆகாசத்திற்கு போனதாம். கோடிக்கணக்கான கைகளோடு அந்த சிங்கம் நர்த்தனம் ஆடியதாம். <laughs> எத்துணை கோடி கைகள் போதும் அதை அளப்பதற்கு வித்தகரும் உளரோ சிரித்ததாம் சிங்கம் <laughs> என்று எட்டி உதைத்ததாம். அந்த கோபத்திலும் தேவர்களுக்கு அபயம் கொடுத்தானாம். எட்டி உதைத்தானாம் இரண்யகசிபுவை. பிரகலாதன் கும்பிடுகிறான், தந்தையே சரணாகதி செய் என்று எட்டி உதைத்தான்.
குதிக்கும் பொழுது தன் நாபி கமலத்தில் இருந்த பிரம்மாவையும் ஒரு குத்து விட்டானாம். இந்த கையில் இரண்யனை பிடித்து இழுத்தானாம். தரதர என்று இழுத்து போய் ஆகாசமும் இல்லை பூமியும் இல்லை, நிலவாசப்படியில் பகலும் இல்லை இரவும் இல்லை, மடியிலே வைத்து கிழித்து எடுக்கிறான். அவனுக்கு இரண்யன் மீது கோபம் அல்ல, பிரகலாதனை பார்க்க பார்க்க கோபம். பலருக்கு சந்தேகம் வரும், அவன் கண்ணு தாமரப்பூ கை தாமரப்பூ என்று சொல்லும் பொழுது கையில் எப்படி நெகம் முளைச்சதுன்னு கேட்டான். ஜெயதேவர்னு ஒருத்தர் அஷ்டபதி பாடினார். அவர் சொல்றார், அவன் தாமரப்பூ தான் கை இல்லைங்கள, ஹிர நரசிம்மம் என்ற தாமரப்பூல ஹிரண்யகசிபு என்ற வண்டு உள்ளே போய் தேனை குடித்து தாமரப்பூவை துவம்சம் பண்ணி அழிச்சிருவோம்னு உள்ளே போச்சான். அது சாயந்தர நேரம் தாமரை குவியும்னு தெரியலையாம். ஹிரண்யன்கிற வண்டு உள்ளே போய் புகுந்து மூ குதிக்கிற போது இந்த பிரம்மாவை ஒரு குத்து விட்டார்னா சுவாமி தேசிகன். ஏன் தெரியுமோ, இந்த மாதிரிலாம் இனிமேல் வரம் கொடுத்து என் பிராணனை வாங்காதேன்னு இருக்கு. பெருமாளுக்கு என்னடா கோபம்னா, அவர் பெத்த பையன் பிரம்மா அசடாக இருந்தான், இந்த ஹிரண்யனுக்கு நல்ல பையன் அப்படின்னு. ஹிரண்யகசிபு தூணை பிளந்தவுடனே பிரகலாதன் சரணாகதி பண்ணுப்பான்னா, அந்த ஹிரண்யகசிபுவை பாருங்கோ, அப்பாட்ட அவ்வளவு தண்டனை அடைஞ்சாலும் அப்ரிசியேஷன் வாங்கின பையன் பிரகலாதன் தான். கட்டி அணைச்சானா நரசிம்ம பெருமாளோட சண்டை போடுறதுக்கு முன்னால். என்னப்பான்னா அங்கேருந்து, இவன் தான் என் சகோதரனை கொன்னவன், இவனை தேடிண்டே இருந்தேன், எனக்கு காட்டி கொடுத்தியே நீ நல்ல பையன் நான் அங்கேருந்து. ஆ சரி, அவன் பொல்லாதவனோ நல்லவனோ பையனை பாராட்டினானோ இல்லையோ. அப்போது எல்லாரும் நடுங்கி நிற்கிறார்கள். பிரதோஷ வேளை சிவபெருமான் வருகிறார். நீங்கள் எல்லாருக்கும் தெரியல, பிரதோஷத்துக்கு சிவன் கோயிலுக்கு போக வேண்டாங்களே, பிரதோஷத்தும் போது நரசிம்ம பெருமாளை வணங்கணும், தெரிஞ்சுக்கோங்கோ. சிவனே அங்கே தான் இருக்கார், தெரிஞ்சுக்கோ. ஆமாம், நரசிம்ம பெருமாளை வணங்கணும் பிரதோஷத்தில், உணருங்கோ எல்லாரும். அந்த பிரதோஷத்தில் சிவபெருமான் வந்தார். பிரகலாதா நாராயணா நாராயணான்னு சொன்னியே, இந்த நாராயணன் பெருமையை பார்த்தையா? நீ போய் சாந்தப்படுத்தினால்தான் அவன் சாந்தமடைவான்னா. குழந்தை கிட்டக்க போனான். உனக்கு இவ்வளவு பெரிய கோபம் வரும்னு தெரிஞ்சிருந்தா கூப்பிட்டே இருக்க மாட்டேன்னா. சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேசம்னு படிச்சிருக்கேன், உனக்கு இவ்வளோ கோபம் வருமா பிரபுன்னர். அதுக்கு உடனே நரசிம்ம பெருமாள் சொல்கிறார், உன்னை போல பொறுமைசாலி ஒத்துரு இல்லை பிரகலாதா, உனக்கு நேரே உங்கள் அப்பாவை கிழிச்சுன்னு இருக்கேன், நீ இன்னமும் என்ன ஸ்தோத்திரம் பண்ணின்னு இருக்கே, நீ உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டார். புழுவாக பிறந்தாலும் அந்த உன் நாமாவை சொல்லணும்னார். அது ஏற்கனவே உனக்கு கொடுத்தாச்சு, வேற கேளுன்னார். அங்கேருந்து அவன் கேட்டான், இனிமேல் என் பரம்பரையில் வர்றவன் எவ்வளோ பெரிய அக்கிரமம் பண்ணாலும் இது மாதிரி கொல்ல மாட்டேன்னு வரங்குடுன்னா. கொல்லேம் இனி உன் குலத்தோரை குற்றங்கள் எல்லை இல்லாதன செய்தால். இல்லைன்னு தெரிஞ்ச நம்மளெல்லாம் ஏன் விட்டு வச்சிருக்கான்னு தெரிஞ்சுக்கோங்க. பிரகலாதன் கேட்டதுனால. அதுதான் ராமகிருஷ்ண பரமஹம்சர்ட்ட ஒருத்தன் கேட்டான், நாட்டில் எத்தனையோ தூண் இருக்குது, எத்தனையோ இரண்ய கசிப்புலாம் நடமாடின்னு இருக்கான், ஏன் தூணை பிளந்துன்னு சிங்கம் வரலேன்னா. அவன் வர ரெடியாக இருக்கான், ஒரு பிரகலாதனையும் காணவில்லை. நாகேது பிரகலாத பக்தி வேணும். அப்புறமா அவர் சொல்கிறார், ஏ பிரகலாதா, லக்ஷ்மி நரசிம்மான்னு சொன்னால் என்ன புண்ணியமோ, பிரகலாதான்னு சொன்னால் போரும் அந்த புண்ணியம் அப்படின்னார். அப்போ தான் பட்டாபிஷேகம் பண்ணுறார் பிரகலாத ஆழ்வாருக்கு. பிரம்மா ஹோமம் வளர்க்கிறார். தேமன் உரிமை புரிய திசை முகத்தோன் ஓமம் ஏற்ற உடையான் முடிசூட்ட. நல்லா கவனிங்க, நரசிம்ம பெருமாள் முடிசூட்டினாருங்களா, உடையான், இந்த உலகத்துக்கே உடையவன் அவன்தான், நாமெல்லாம் உடைமை. நம்மாழ்வார் சொல்றார், உடையவனன்றோ உடைமையை காக்க வேண்டும். இப்போ இந்த உடைமை என்னது? இந்த சிப்லாவுக்கு தெரியாது, யார் வேண எடுத்துட்டாலும், ஆனால் நான் தான் இதை பத்திரமா எடுத்து வச்சுக்கிறேன், எல்லா பொருளும் என்னோட உடைமைன்னு. அது மாதிரி நம்ம எல்லாருமே பகவானோட உடைமை. நம்மளை அவன்தான் பாதுகாக்கிறான், நீ பாதுகாத்துக்கிறேன்னு நினைக்காதே. உடையான் முடிசூட்டன்னு கவனிங்க, கோமன்னவனாகி மூவுலகும் கை கொண்டான். யாரான்னா பகவன் நாமா என்ற வேதத்தை படிக்காமல் படித்தவன். நாமமறை ஓதாது ஓதி நனி உணர்ந்தான். இரணியனை சமாரம் பண்ணி பிரகலானுக்கு தான் பட்டம் கொடுத்தான். முத முதல்ல ஆதியிலே வாரிசாட்சியை கொண்டு வந்தது நரசிம்ம பெருமாள் தான். தெரிஞ்சுக்கோ, பாக்கி எல்லாரும் அப்புறம்தான் புரிஞ்சுக்கோ. ஆன்மீகவாதியும் வாரிசைத்தான் கொண்டுருவான், அரசியல்வாதியும் வாரிசைத்தான் கொண்டுருவான். இவன் அவனை சொல்லுவான், அவன் இவனை சொல்லுவான். புரிஞ்சதோ? இன்ஜினியர் தாம்பிள்ளை இன்ஜினியர் ஆக்குவான், டாக்டர் தாம்பிள்ளை டாக்டருவான், உபன்யாச்சாரியர் தாம்பிள்ளை உபன்யாசவான், பட்டாச்சாரியார் தாம்பிள்ளை பட்டாச்சாரியார் ஆக்குவான், குருக்கள் தாம்பிள்ளை குருக்கள் ஆக்குவான். அப்புறம் அரசியல்வாதியும் அதுதானே பண்ணுவான். புரியுறதோ? நம்ம தானே வழிகாட்டி. ஆ புரிஞ்சுதோ? எல்லாரும் அவன் பையன் பொண்ணைத்தான் கொன்றுவான். சொல்லுவான் அடுத்த ஆளுக்கு வாரிசு கொண்டு வரக்கூடாதுன்னா அவனுக்கு குழந்தை இல்லைன்னு அர்த்தம், இல்லைன்னா குழந்தை இருந்து வரலேன்னு அர்த்தம். புரிஞ்சுதா உனக்கு? அதனால் எப்போ அடுத்த வாளுக்கு ஒருத்தன் உபதேசம் பண்ணுறானோ அவனுக்கு சரியில்லைன்னு அர்த்தம். அவனுக்கு சரியாக இருந்தால் சொல்ல மாட்டான். அதனால் உலக இயற்கையை தான்.
அதனால் அந்த இரணியனை சம்ஹாரம் செய்த நரசிங்கம் தான் இப்போ ராகவ சிங்கமாக வந்திருக்கு. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்? லங்கையில். விபீஷணன் சொல்லின்னு இருக்கான் ராவணனுக்கு, அந்த இரணியன் மாதிரி கெட்டுவிடான்னு. அவன் கதையவே தப்பாக புரிஞ்சுட்டான். இரணியன் என்பவன் முரணியன். அவன் பையன் பிரகலாதன் அப்பனை காட்டி கொடுத்தான் நரசிம்மத்துக்கிட்ட. நீ என்ன காட்டி தர, கதையவே மாற்றிட்டான் பாருங்க. பார்த்தீங்களா நீங்கள்? பள்ளிக்கூடத்தில் ஒரு வாத்தியார் பாடம் நடத்தினார். இந்த மாதிரி ஒரு கண்ணாடி கிளாஸ் வச்சார், இந்த மாதிரி இந்த மாதிரி ஜலம் வச்சார். அதில் பூச்சியை, கரப்பாம்பூச்சியை போட்டார். அது முதந்து வெளியில் வந்துடுச்சு. பக்கத்தில் இன்னொரு கண்ணாடி கிளாஸில் சாராயத்தை விட்டார். அதில் கரப்பாம்பூச்சியை போட்டார். அது செத்து போச்சு. பார்த்தீர்களா மாணவர்களே, அதுதான் கல் குடிக்கப்படாது, சாராயம் குடிக்கப்படாதுன்னார். உடனே ஒரு பையன் எழுந்திருந்தான், சார் நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிறீர்கள், நாங்கள் ஏன் சாராயம் குடிக்கிறோம் தெரியுமா? வயிற்றில் இருக்கிற பூச்சி செத்து போவதற்கு. புரியுது? அதனால் கதையை எந்த உலகத்துலேயும் பொல்லாதவன் இருக்கத்தான் இருப்பான். புரிஞ்சதோ? இவனை பிடிச்சி வெட்டுன்னா விபீஷணன் கதையோட மந்திரியோட வந்தான். ஹரே ராம ஹரே ராம ராம நைவேத்தியம் பண்ணுங்க மாமா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. போர் போர். ம பார்வதி பதயே ஜானகீகாந்தஸ்மரணே சதா சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். எடுத்துன்னு போங்க, அங்கேயே வச்சு. ஜெய் கஜேந்திர வரதுனிகி, பிரகலாத வரதுனிகி, கம்பநாட்டாழ்வார் மகராஜிகி ஜெய் வீர தீர சூர ஆஞ்சநேய சுவாமிக்கு. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காய் ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட எல்லார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் நம்ம எழுத்து காப்பான். ராதே கிருஷ்ணா.